இந்த சேமியா கேசரி பண்ணும்போது ஃபஸ்ட்டு விஷயம் இல்லை, ரெண்டு விஷயம் முக்கியமானது கவனிக்க வேண்டிய என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாத்திரத்தில் இந்த சேமியா வாங்குறீங்களா, வாங்கிட்டு கொஞ்சமாக நெய் போட்டுட்டு அதை ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துங்க. கொஞ்சமாக கலர் இல்லாமல் மீடியம் ஃபயரில் வறுத்து எடுத்துட்டு அதை வந்து ஒரு டம்ளர்லேயோ எதுலையோ ஒரு அளவு எடுத்துங்க. அந்த அளவு தான் ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு கிளாஸ் அளவு அந்த சேமியா கரெக்டாக போட்டுட்டீங்க அப்படின்னா ஒரு கிளாஸ் அளவு தண்ணி, இதில் கம்மியாகவும் இருக்கக்கூடாது அதிகமாகவும் இருக்கக்கூடாது. இதில் கம்மி அதிகமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு கேசரி பண்ணும்போது கொஞ்சம் பிசு பிசு தன்மை வரும், இல்லைன்னா கொல கொலப்பாக ஆகிடும். இது மட்டும்தான் முக்கியமான டிப்ஸு. ஆனால் ரொம்ப ஈஸி. ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் போடுங்க. எண்ணெய் போட்டதுக்கப்புறமா நம்ம கேசரி பண்ணுறதுக்கு நம்ம அந்த தண்ணி வச்சுருப்போம், அந்த தண்ணி போடுங்க. ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு கொதி விடுங்க. கொதி வந்ததுக்கப்புறமா அந்த சேமியா போடுங்க. சேமியா போட்டோன்னா நல்லா திக்காகிடும். திக்கானதுக்கப்புறமா சுகரை போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா மெல்ட் ஆகும். அளவு வந்து பார்த்தீங்கன்னா 1க்கு 1. கேசரி பவுடர் வேணாலும் போடலாம், இல்லைன்னா குங்கும பவுடர் வேணாலும் போடலாம். அதுக்கப்புறமா ஏலக்காய் தூள் கலருக்கு, முந்திரி பருப்பு திராட்சை அதெல்லாம் தாளிச்சிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா மேலே போட்டாலும் சரி, இல்லை நீங்கள் ஃபஸ்ட்டே தாளிக்கிறீங்களே, தாளிச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்ற சொல்கிறேன்னா அளவு தண்ணி அப்போ கூட போட்டுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும்.